சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இப்போ இனாம் நிலம் என்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த இனாம் நிலம் என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்றால், அந்த காலத்தில் பிரிட்டிஷ் பீரியடில் இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் என்கின்ற ஒரு பதிவேட்டை பராமரித்து வந்தார்கள். அதில் இருக்கிறதெல்லாம் இனாம் நிலம் அப்படின்னு வகைப்படுத்தினார்கள். அதற்கு பின்னாடி இனாம் ஒழிப்பு சட்டம் அரசாங்கத்தாலே 1963ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அந்த இனாம் நிலங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு ரயத்துவாரி பட்டா வழங்கப்பட்டது. அந்த ரயத்துவாரி பட்டா வழங்கப்பட்டது கோவில்களினுடைய உரிமைகளை பாதிக்காது அப்படின்னு சொல்லி கோயில்களெல்லாம் நீதிமன்றத்திற்கு வந்தன. அந்த நீதிமன்றங்களும் கூட இது மாதிரி இந்த செட்டில்மெண்ட் தாசில்தாருக்கு இப்படி எடுத்தேன் கவுத்தேன்னு உடனே எடுத்து கோயிலுக்கு உரிமை இல்லை அப்படின்னு ரயத்துவாரி பட்டா எல்லா நிலங்களுக்கும் கொடுத்து விட முடியாது. ஒரு உரிய நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து அதன் பிறகுதான் அந்த நிலங்களுடைய வகைக்கு தகுந்தவாறு ரயத்துவாரி பட்டா வழங்கப்பட்டது சரியா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரை தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. இது ஒரு தனிக்கதை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இனாம் ஃபேர் ரெஜிஸ்டரில் இனாம்னு சொல்லப்பட்ட எல்லா நிலங்களுமே கோயில் நிலங்களா அப்படின்னா அப்படி அல்ல. இப்போ 1912 ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்னு ஒரு பதிவேடு ஒன்று இருக்கும். அதை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இ அப்படின்னு போட்டிருக்கும் அல்லது ஐன்னு போட்டிருக்கும். இதெல்லாம் இனாம் நிலம் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் இந்த ஆக்ட் 30 ஆஃப் 1963 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் பிரிவு 1 உட்பிரிவு 5 இது எந்த வகையான இனாம் நிலம் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கும். அது தேவதாய இனாமா, தர்மதாய இனாமா அல்லது யாருக்கு இனாமாக வழங்கப்பட்டது என்பது விவரங்கள் அதில் இருக்கும். இப்போ ஒரு தர்ம காரியங்களுக்காக கொடுக்கப்பட்டது என்றால் அது தர்மதாய இனாம். அதே போல கோயிலினுடைய பராமரிப்புக்காக கொடுக்கப்பட்டது என்றால் அது தேவதாய இனாம். அதில் அந்த சம்பந்தப்பட்ட அந்த அறக்கட்டளையினுடைய அல்லது அந்த கோவிலினுடைய பேர் அந்த ரெஜிஸ்டரில் இருக்கும் 1912. ஆனால் சில பதிவுகளில் தனியார் நபர்களுடைய பெயர்கள் இருக்கும். இப்போ அது மாதிரி அந்த காலத்தில் இந்த ஜமீன்தார்கள் எல்லாம் இந்த கிராமங்களை பராமரித்து வந்தார்கள், வரி வசூல் செய்தார்கள், அதை ஆங்கிலேயர்களுக்கு கப்பமாக கட்டினார்கள். அந்த காலகட்டங்களில், அதாவது 1930, 25 இந்த காலகட்டங்களில் தனக்கு கீழே வேலை செஞ்சவங்களுக்கு வந்து இனாமாக அந்த கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் வந்து கிராம சேவை நிலங்கள், அதாவது வில்லேஜ் சர்வீஸ் மைனர் இனாம் என்று அது வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி நிலங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து கர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ விஏஓ மாதிரி. அதே மாதிரி தோட்டி அப்படிம்பாங்க, அதாவது இப்போ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்கிற மத்தியா மீனியல்ஸ். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து நிலம் வந்து இனாமாக அன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் வந்து பொற்கொள்ளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், தச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து மக்கள் சேவைக்காக, கிராம மக்களினுடைய சேவைக்காக இனாமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள். இப்போ அந்த நிலங்களையும் நாம் வந்து இந்த கோயில் நிலம், கோயில் இனாம் அப்படின்னோ அல்லது தர்மதாய இனாம் என்றோ அல்லது தேவதாய இனாம் என்றோ குழப்பிக்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி சர்வீஸ் இனாம், அதாவது இந்த கிராம அலுவலகர்களுக்கு அவருடைய சேவைக்காக வழங்கப்பட்ட வில்லேஜ் சர்வீஸ் இனாம், பர்சனல் வில்லேஜ் சர்வீஸ் இனாம் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி நிலங்கள் வந்து கோயில் நிலங்கள் அல்ல. ஆகவே அது போன்ற இனாம் நிலங்களை பற்றி நாம் அறிவுரை கூறுகிற போது நன்றாக ஆவணங்களை ஆராய்ந்து பார்த்து கருத்து சொல்ல வேண்டும். இது மாதிரி வந்து கிராம பர்சனல் சர்வீஸ் இனாமுக்கும் கூட வந்து இந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் வந்து விசாரணை செய்து சூமோட்டோ என்கொயரியில் வந்து இது மாதிரி அந்த நிலங்கள் வந்து வில்லேஜ் சர்வீஸ் மைனர் இனாம் அப்படின்னு அதில் ஒரு முடிவுக்கு வந்து அதற்கு பிறகு அந்த 8 கிளாஸ் 1 குடிவார இனாம் உரிமையின் அடிப்படையில் வந்து ரயத்துவாரி பட்டா நிறைய பேருக்கு வழங்கி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.